நிறைய மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா, சர்க்கரை மருந்து எடுத்துக்கொண்டால் என்னுடைய உடம்புல கிட்னியோ ஹார்ட்டையோ அஃபெக்ட் பண்ணும், அதனால் நான் மாத்திரை எடுத்துக்கணுமா Doctor அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின். இது வந்து மிக மிக தவறான கருத்து. எதுக்காக கொலஸ்ட்ரால் மாத்திரை பரிந்துரைக்கிறோம் அப்படின்னா, ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைப்பதற்காக மட்டுமல்ல, ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழித்து வரக்கூடிய பாதிப்புகளுக்காகவோ நம்ம உடல் தசையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்காக கொலஸ்ட்ரால் மாத்திரையை நிப்பாட்டுவது. சுகர் லெவல் நல்லா குறையும் போது மாத்திரை லெவலை குறைச்சிக்க முடி முடியுமே ஒழிய உடனே நிப்பாட்டினீங்கன்னா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய சுகர் பேஷண்ட் ஒரு துண்டு இரண்டு துண்டு மாம்பழங்களோ ஒரு துண்டு ரெண்டு துண்டு பலாச்சொலையோ எடுத்துக்கிறது தப்பு இல்லை. முழு பலாப்பழமோ முழு மாம்பழமோ சாப்பிடணும்னு நினைக்கிறது. நீரிழிவு நோய் ஒரு வியாதியே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்குது. ஆமாம், நீரிழிவு நோய் ஒரு வியாதிங்கிறது கிடையாது, அது வந்து ஒரு குறைபாடு. உட என்ன குறைபாடு? உடம்புல இன்சுலின் சரியாக சுரக்கிறது இல்லை, அல்லது சுரக்கக்கூடிய இன்சுலின் சரியாக வேலை செய்யறது இல்லை அப்படிங்கிறது ஒரு குறைபாடு. அதனால என்ன நடக்குது? அதனால ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகுது. இதுவும் ஒரு குறைபாடு தான். ஆனால் அது எப்போ வியாதி ஆகுது? நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டு அந்த அதிகமான சர்க்கரை போய் ஒரு இருதயத்தையோ ஒரு காலில் ஒரு புண்ணை உருவாக்கும் போதோ ஒரு கிட்னியை பாதிக்கும் போதோ ஒரு கண்ணில் நோயை உருவாக்கும் போதோ கண்டிப்பாக ஒரு வியாதியாக உருவாகுது. ஸோ அந்த குறைபாடை வியாதியாக ஆகாமல் இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த குறைபாடை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் உடற்பயிற்சியோ உணவு பழக்க வழக்கங்களோ தேவைப்படுகிற மாத்திரைகளோ எடுக்கிறதுக்காக பரிந்துரை செய்கிறோம். நிறைய மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா, சர்க்கரை மருந்து எடுத்துக்கொண்டால் என்னுடைய உடம்புல கிட்னியோ ஹார்ட்டையோ அஃபெக்ட் பண்ணும், அதனால் நான் மாத்திரை எடுத்துக்கணுமா Doctor அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின். இது வந்து மிக மிக தவறான கருத்து. அதிகமான சர்க்கரை தான் சிறுநீரகத்தையோ நம்மளுடைய கண்ணையோ பாதிக்குமே ஒழிய இந்த மாத்திரை மருந்துகள் போய் சிறுநீரகத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த மாதிரி பட்சத்தில் இப்போ மாத்திரைகள் போய் கிட்னியை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து ஒருவேளை உண்மையாக இருந்தால் சுகரே பாதிச்சுக்கலான்னு விட்டுலாமே, ஏன் மாத்திரையை கொடுத்து கிட்னியை பாதிக்கணும்னு நம்ம அவ்வளோ பிரதிஷ்டப்படணும்? அதனால கண்டிப்பாக சுகர் மாத்திரைகள் கிட்னியோ ஹார்ட்டையோ கண்டிப்பாக பாதிக்காது. நிறைய பேஷண்ட் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, அந்த மாத்திரையை போய் எனக்கு கிட்னியை பாதிச்சிரும் அப்படின்னு பயந்து போய் முக்கியமாக ஆரம்ப கட்டத்தில் மாத்திரையே போடாமல் விட்டு ஹை சுகர் காலங்காலமாக வருஷக்கணக்கில் ஹை சுகரை வச்சுக்கிட்டு அதனால கிட்னி பாதிப்பு வந்து எங்களை பார்க்குறவங்க தான் மிக மிக அதிகமே தவிர சர்க்கரை மாத்திரையினால கிட்னி பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன மாத்திரை கிட்னியை பாதிப்பை உருவாக்கும்னா வலி மாத்திரைகள். முக்கியமாக நம்ம போய் மருந்தகத்தில் போய் எனக்கு ஒரு வலி அஞ்சு நாளாக இருக்குது, அதுக்கு மாத்திரை கொடுங்க, இந்த மாத்திரை கொடுங்க அப்படின்னு மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் ரொம்ப நாளாக வலி மாத்திரை சாப்பிட்டால் கண்டிப்பாக கிட்னி பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ எந்த வலி மாத்திரையுமே மருத்துவரோட ப பரிந்துரை இல்லாமல் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. நிறைய பேருக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்குது, கொலஸ்ட்ரால் மாத்திரை நான் கண்டிப்பாக சாப்பிடணுமா, மாத்திரை எப்போ நிப்பாட்டலாம், மாத்திரை கொலஸ்ட்ரால் மாத்திரையினால நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குதே, நான் வாட்ஸ்அப்பில் படித்தேன் Doctor, என் ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்குது. எதுக்காக கொலஸ்ட்ரால் மாத்திரை பரிந்துரைக்கிறோம் அப்படின்னா, ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைப்பதற்காக மட்டுமல்ல, நம்ம இவ்வளோ வருஷமாக அதிகமான கொலஸ்ட்ரால் இருந்து அது ஹார்ட்டில் போய் கொலஸ்ட்ராலை படிவத்தை உருவாக்கியிருக்கும். கொலஸ்ட்ரால் படிவம் அதிகமாகும் போது ஹார்ட் இருதய பாதிப்பு, முக்கியமாக ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய தன்மை அதிகமாகும். இந்த ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால், இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரைகள் எல்லாம் ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் மட்டும் குறைக்காது, ஹார்ட்டில் படிஞ்ச கொலஸ்ட்ரால் லெவலையும் குறைக்கும். அதனால பின்னாடி ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய தன்மையை மிக மிக குறைக்கும். ஸோ அந்த பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நாள் ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கை முழுவதும், அந்த மாதிரி நிலைமையில வாழ்க்கை முழுவதும் இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரையை போட்டுக்கொள்வது நல்லது. கொலஸ்ட்ரால் மாத்திரையினால சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னா, சிலவங்களுக்கு கண்டிப்பாக சில உடலில் வலி வரலாம், தசை ம முக்கியமாக மசில் பெயின் வரலாம். ரொம்ப முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழித்து ஒரு நினைவாற்றலை சற்று குறைவு ஏற்படலாம். பட் அதுக்கு என்ன முக்கியமாக சொல்கிறேன்னா, அந்த நாற்பது வருஷம் வரைக்கும் இன்னும் உயிரோடு இருக்கணும், ஹார்ட் பாதிப்பு வராமல் இருக்கணும்னா கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்துக்க தான் செய்யணும். ஸோ ரிஸ்க்கை விட பெனிஃபிட் வந்து ஹியூஜ். இப்போ சமீப காலத்தில் ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட் நம்ம அகோர விபத்து அடைஞ்சது நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுக்காக நம்ம ஃப்ளைட்டில் போகாமல் அவாய்ட் பண்ணுறோமா? இல்லை, ஃப்ளைட்டை ஸ்டில் நம்ம பிலீவ் பண்ணுறோம். ஏன்னா நமக்கு பெனிஃபிட் வந்து ஹியூஜ், ரிஸ்க்கை விட பெனிஃபிட் ஹியூஜ். அதே மாதிரி தான் கொலஸ்ட்ரால் மாத்திரைக்குமே ரிஸ்க்கை விட பெனிஃபிட் ஹியூஜ். என்ன பெனிஃபிட்? ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது. இப்போ வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் மாத்திரை அவங்க யூசேஜ் வந்து ரொம்ப அதிகம் அமெரிக்காவில். ஸோ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் சமீபத்த ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுடைய அமெரிக்கா ஃபுல்லாகவே இருதய நோய் வர்றதுக்கும் அந்த பக்கவாதம், ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிற பக்கவாதம் வரக்கூடிய தன்மையும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அமெரிக்கா முழுவதுக்கும். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, அமெரிக்கா முழுவதுக்குமே ரெண்டாயிரத்தில் பார்த்ததுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தில் பார்க்குறதுக்கும் இருதய நோய் வர்றது முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, பக்கவாதம் வரக்கூடிய பாதிப்பு முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அது முக்கியமான காரணம், ஒரு முக்கியமான காரணம் ஸ்டாட்டின் மாத்திரை எல்லாரும் நிறைய பேர் எடுத்துக்கொள்வது தான். ஸோ கொலஸ்ட்ரால் மாத்திரை போடுறதுனால நமக்கு பெனிஃபிட்ஸ் முக்கியமாக இருதய நோய் பாதிப்பு வராமலும் பக்கவாதம் வராமலும் தடுக்க முடியும். அதுதான் முக்கியமே ஒழிய ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழித்து வரக்கூடிய பாதிப்புகளுக்காகவோ நம்ம உடல் தசையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்காக கொலஸ்ட்ரால் மாத்திரையை நிப்பாட்டுவது சரியான தீர்வு இல்லை. மாத்திரையே இல்லாமல் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா, வெறும் சில பேருக்கு உடம்புல இன்ஸ் சர்க்கரை நோய் கண்டுபிடித்த ஆரம்ப பொழுதில், சர்க்கரை நோய் கண்டுபிடிச்சு ஒரு வருஷம் தான் இருக்குது, ஆறு மாதம் தான் இருக்குங்கப்போ அவங்க உடம்புல கொஞ்சம் சர்க்கரை இன்சுலின் அளவு ஓரளவு நல்லா சுரந்துட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில உடற்பயிற்சியும் உணவு பழக்க வழக்கங்கள் பண்ணுவதனால சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும்.
இது எல்லாத்துக்கும் சாத்தியமா அப்படின்னா எல்லாத்துக்கும் சாத்தியம் இல்லை. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் பீப்புளுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் அண்ட் உடற்பயிற்சி மூலமாக சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும். அதுவும் ஆரம்ப காலத்தில் சர்க்கரை நோய் மட்டும், ஐந்து வருடங்கள் சர்க்கரை நோய் வியாதி இருக்குது, பத்து வருடங்கள் சர்க்கரை வியாதி இருக்கும் பிறகு நம்ம உடம்புல இன்சுலின் சுரக்கிற தன்மை குறைஞ்சிக்கிட்டே வரும்போது வெறும் உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்கள் மட்டுமே சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் அது மட்டுமே உதவாது, மாத்திரை மருந்துகளும் தேவைப்படும். நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின், சார் என்னோட சுகர் நல்லா control ஆயிடுச்சு, நான் மாத்திரை நிப்பாட்டிக்கலாமா அப்படிங்கிறது தான். இந்த மாத்திரை மருந்து மற்றும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சினால மட்டும்தான் சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் இருக்குது. உங்களுடைய சுகர் லெவல் நல்லா குறையும் போது மாத்திரை லெவலை குறைச்சிக்க முடி முடியுமே ஒழிய உடனே நிப்பாட்டினீங்கன்னா கண்டிப்பாக திருப்பியும் பழைய லெவலுக்கு சுகர் லெவல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாத்திரையினால தான் சுகர் கண்ட்ரோலில் இருக்குது, உங்கள் உடற்பயிற்சினால தான் கண்ட்ரோலில் இருக்குது, உங்கள் உணவு பழக்க வழக்கங்களால தான் கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ சுகர் தான் control ஆயிடுச்சே, நம்ம சர்க்கரை நோயை விட்டு விடுபட்டு விட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வாழ்க்கை முழுவதும் சர்க்கரை நோய் இருக்க போகுது. உணவு பயிற்சி விட்டாலுமே, உடற்பயிற்சியை விட்டாலும், உணவு பழக்க வழக்கங்களை விட்டாலும், மாத்திரையை விட்டாலும் திருப்பி சுகர் ஏறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நிறைய பேர் கேட்குறாங்க, சீசனல் ஃப்ரூட்ஸ் அப்படின்னா டயபெட்டிஸ் கிடையாது சார், நான் சீசனல் ஃப்ரூட்ஸு சாப்பிட்றேன் அப்படின்னு. சீசனல் ஃப்ரூட்ஸ் அப்படின்னா நம்ம முக்கியமாக இந்த கடந்த காலத்தில் இப்போ மே ஏப்ரல் மே மாதங்களில் மாம்பழம் வந்து முக்கியமான சீசன் நம்ம ஊரில். ஸோ மாம்பழம் வந்து கண்டிப்பாக சுகரை கூட்டும். பலாப்பழமும் ஒரு முக்கியமான சீசன் கோடை காலங்களில் பலாப்பழமும் சுகரை கண்டிப்பாக கூட்டும். அண்ட் வாழைப்பழத்துக்கு சீசனே கிடையாது, வருஷம் ஃபுல்லாக வாழைப்பழம் கிடைக்கும், அதுவுமே சுகரை கூட்டும். எந்த பழத்துக்குமே அதனுடைய கார்போஹைட்ரேட் கண்டென்ட், அதாவது கிளைசிமிக் லோடு, கிளைசிமிக் இண்டென்ஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லலாம், அதில் எவ்வளோ சுகர் இருக்குது, அந்த சு அந்த பழத்தை சாப்பிட்டா எவ்வளோ சுகர் நம்ம உடம்புல ஏறும், அதை ரெண்டையும் பொறுத்து தான் அந்த பழங்கள் சாப்பிட்லாமா சாப்பிட வேண்டாமான்னு சொல்கிறமே ஒழிய சீசனல் ஃப்ரூட் உடம்புக்கு நல்லது, கண்டிப்பாக அந்த சீசனில் சாப்பிட்டு தான் ஆகணும். மாம்பழம் சாப்பிட்லாமா அப்படின்னா கண்டிப்பாக அவ தவிர்க்கணுமான்னா உங்கள் சுகர் கண்ட்ரோலில் இருக்கும்போது ஒரு துண்டு இரண்டு துண்டு மாம்பழம் சாப்பிட்றது தப்பில்லை. அதுக்காக முழு மாம்பழம் நான் சுகர் கண்ட்ரோலில் தான் இருக்கேன் அப்படிங்கிறப்போ கிளைசிக் லோடு அதிகமாயிரும், சுகர் லெவலும் அதிகமாகும். கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சுகர் பேஷண்ட் ஒரு துண்டு இரண்டு துண்டு மாம்பழங்களோ ஒரு துண்டு ரெண்டு துண்டு பலாச்சொலையோ எடுத்துக்கிறது தப்பு இல்லை. முழு பலாப்பழமோ முழு மாம்பழமோ சாப்பிடணும்னு நினைக்கிறது தவறான முடிவு. சர்க்கரை நோயை வந்து walking கட்டுப்படுத்துமானா கண்டிப்பாக கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. walking போகும்போது நம்ம உடம்புல சர்க்கரை நோயில் ஆல்ரெடி என்ன பார்த்தோன்னா இன்சுலின் சுரக்கிற தன்மை கம்மியாக இருக்கும், சுரக்கக்கூடிய இன்சுலின் சரியாக வேலை செய்யாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம டயபெட்டிஸ் டைப் டூ டயபெட்டிஸில் முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த walking போகும்போது சுரக்கக்கூடிய இன்சுலின் சரியாக வேலை செய்யறதுக்கான வேலையை செய்யும். ஸோ இன்சுலின் கம்மியாக வேலை செய்கிறது கொஞ்சம் நல்லா பெட்டர்மெண்ட்டாக வேலை செய்கிறதுக்கு தான் walking எக்ஸசைஸ் ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால நீங்கள் இருக்கக்கூடிய சுரக்கிற தன் கொஞ்சமான இருக்கக்கூடிய இன்சுலினே பெட்டராக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் walking. ஸோ walking பண்ணும்போது கண்டிப்பாக சுகர் லெவல் கட்டுப்படு கட்டுப்பாட்டில் வரும். பட் walking மட்டுமே எனக்கு சுகர் control ஆகுமானா உணவு பயிற்சி, வா walking, சில நேரங்களில் மாத்திரை மருந்து எல்லாமே எடுத்துக்கிறதுனால தான் சுகர் control வரும். walking எப்போ போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு காமன் கொஸ்டினாக இருக்குது. வாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த டைம் காலையிலையும் போகலாம், இரவுலையும் போகலாம், ஈவினிங்லேயும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் வெறும் வயிற்றுலையும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டும் ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கப்புறமும் walking போவதை தவிர்ப்பது நல்லது. walking எப்படி போகணும், வேக்க விறுவிறுக்க போகணுமா அப்படின்னா, நம்ம walking போகிறோம் அப்படின்னு தெரிகிற அதுக்காக ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு காஃபி கடைக்கு டீ குடிக்க போகிற மாதிரி ரிலாக்ஸ்டாகவும் போகக்கூடாது. ரொம்ப பரபரப்பாக நடக்கணுமாங்கிறது அவசியம் இல்லை. ஒரு செகண்டுக்கு ரெண்டு ஸ்டெப். அதாவது நீங்கள் walking போகிறீங்கன்னா நீங்கள் உணர்ந்தால் போதும். Normal walking is advisable. பாகக்காயை தண்ணியில் வச்சுட்டு அதில் காலை வைக்கிறதுனால சர்க்கரை நோய் குறையுமானா கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இதுக்கான ஆய்வுகளும் இல்லை. நமக்கு பதிலாக இன்னொருத்தர் சாப்பிட்டா நமக்கு வயிறு பசி அடங்குமா அப்படிங்கிறது தான் இதுக்கான பதில். கண்டிப்பாக அடங்காது. நம்ம சாப்பிட்டா தான் நம்ம பசி அடங்கும். நம்ம சர்க்கரைக்கான உடற்பயிற்சியோ உணவு பழக்க வழக்கங்களோ தேவைப்பட்டால் மாத்திரைகளோ எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் சர்க்கரை நோய் கட்டுப்பாடுகள் வருமே ஒழிய, பாகக்காயை காலில் வச்சுக்கிறதோ தலையில் வச்சுக்கிறதோ கண்டிப்பாக சர்க்கரையை கட்டுப்படுத்தாது. நவா நிறைய பேர் கேட்குறாங்க, சீசனல் ஃபுட்டில் நவாப்பழம் சாப்பிட்லாமா அப்படின்னா, நவாப்பழத்தில் இனிப்புத்தன்மையோட துவர்ப்புத்தன்மை அதிகமானது. நவாப்பழத்தில் கிளைசிமிக் இண்டெக்ஸும் கிளைசிமிக் லோடும் கம்மியானது தான். நவாப்பழம் வந்து எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவோடு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு மூணு நாலு நவாப்பழம் சாப்பிட்டுக்கலாம். அதுவே டெய்லி வேண்டாம். சுகர் கட்டுப்பாடில் இருக்கும்போது இந்த நவாப்பழம் எடுத்துக்கலாம். நிறைய பேர் நவாப்பழம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி அரை கிலோ ஒரு கிலோ நவாப்பழம் சாப்பிட்ற டயபெட்டிக் பேஷண்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதிகமான சுகரோடு அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ நவாப்பழமும் ஒரு அளவோடு நிப்பாட்டிக்கிறது நல்லது. சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம். மூணு அல்லது நாலு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம்.